அற்றார் அழிபசி தீர்த்தல் அக்தொருவன் பெற்றான் பொருள்வைப் புழி. பசின்னா என்ன சார்? அதாவது ஒன்று காசு இருந்தால் ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம், அல்லது வீட்டில் போய் சாப்பாடு இருந்தால் சாப்பிட்லாம். இந்த ரெண்டுமே இல்லாதவனுக்கு தான் அழிபசின்னு பேர். அந்த அழிபசியை தீர்ப்பவன் எவனோ அவனுக்கு கடவுள் அனைத்து செல்வங்களையும் கொடுப்பார். இதுதான் அந்த குறளுக்கு விளக்கம். எடுத்துக்காட்டுக்கு ஒன்று சொல்கிறேன், பாலஸ்தீனா இஸ்ரேல் பிரச்சனை. இப்போ போர் நடக்கும்போது அவன்கிட்ட சொத்து இருக்குது, கார் இருக்குது, வீடு இருக்குது. ஆனால் ஒரு துட்டு பிரெட்டு, ஒரு துட்டு ஒரு துண்டு ரொட்டிக்கு அந்த ஏழை ஜனங்கள் பட்ட பாடு, அதுதான் அழிபசி. செல்வம் இருந்தாலும் பொருள் இருந்தாலும் உணவு இருக்காது. அந்த அழிபசியை எவன் தீர்க்கிறானோ அவன் தெய்வத்தில் சேரப்படுவான், அவனுக்கு அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். இதுதான் அந்த குறளுக்கு விளக்கம். நன்றி மாணவர்களே.